அதெல்லாம் தெரியாது.
முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர வேளாண் சங்க புதிய கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு என்னை அழைப்பு கொடுத்து என்னை வரவேற்ற என் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் மட்டும் சொல்கிறீங்க. ஆனால் நமது மக்கள்கிட்ட இப்போ இந்த அடிக்கல் நாட்டு விழா வந்து நம்ம தேவேந்திர பண்பாட்டு கழக சங்கம் கட்டிட அடிக்கல் நாட்டு விழா. இந்த விழாவை சிறப்பிக்க இந்த கிராமத்து உறுப்பினர்களே அதிகமாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்பொழுது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கின்றது. ஏன் என்றால் ஒற்றுமை இல்லை என்பது நல்லாவே தெரியுது. எல்லாரும் வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் அனைவருக்குமே மகளிராக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி மாற்று கட்சிக்காரர்களுக்கு மட்டும்தான் நம்ம சப்போர்ட் பண்றோம் தவிர நமது தேவேந்திர குல வேளாளர் இருக்கிற நம்ம கட்சி தலைவர்களுக்கு யாருமே சப்போர்ட்டு கிடையாது. ஏனென்றால் அண்ணன் மதிப்புக்குரிய ஐயா ஜான் பாண்டியன் அவர்களை முதல் தலை வணங்குகிறேன். 2011 பரமக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் முதன் முறையாக ஐயா அவர்கள் வந்து நம்ம தேவேந்திர குல மக்கள் என்னன்னா யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த 2011 நடந்த துப்பாக்கி சூட்டில் வந்து நாங்கள் வந்து இந்த தேவேந்திர குல மக்கள் நாங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு உயிர் கொடுத்தவர் ஐயா அவர்கள் தான். அது எத்தனை பேருக்கு தெரியுது என்பது தெரியாது. ஆனால் பரமக்குடியில் உள்ள எங்கள் வட்டாரத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் மகளிர்களுக்கும் தெரியும். இன்னும் அந்த நடைமுறை வந்து வர வர அது வந்து இன்னும் கொஞ்சம் போய்கிட்டு நடைமுறை சரியெல்லாம் போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம தேவேந்திர இளைஞர்கள் அனைவரும் ஒற்றுக்கருத்தாக நம்ம தேவேந்திர குல உறவுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் என்று உறுதி செய்ய வேண்டும். அந்த உறுதி யாருக்குமே கிடையாது. ஏன்னு கேட்டால் இன்னொரு தலைவர் இருக்கிறாரு, நம்ம இதிலே வந்து ஒரு 7-8 தலைவர் இருக்காங்க.
நான் தான், நான் தான், நான் தான் அப்படின்ட்டு. ஏன் இந்த பாகுபாடு? முதல் முதலில் வந்த ஐயா ஜான் பாண்டியன் அவர்களை நீங்க தலைமையேற்று இது அதாவது தலைமையேற்று நீங்க இதுவரைக்கும் ஒற்றை கருத்தாக நின்று நமது சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இன்னைக்கு ஓட்டு அளித்தோம் என்றால் அவர் இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ, அதாவது சட்டமன்ற உறுப்பினராக போயிருப்பார். நம்மளுக்கு அனைத்து உதவிகளையும் செய்திருப்பார். நம்மிடம் பிரிவினை ஏற்பட்டது. பிரிவினை ஏற்பட்டதுன்னா இனிமேல் ஒன்று சேர்ப்பது கடினம். ஒன்று சேர்க்க வேண்டும் என்றால் இப்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட அளவில் மகளிர், ராமநாதபுரம் மாவட்ட தேவேந்திரகுல மகளிர் அணி என்று உருவாக்கப்பட்டிருக்கோம். சட்டப்படி அதை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இப்பொழுது 500 பெண்கள் எங்களிடம் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள். அதே போல இன்னும் அதிக உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்று எங்களுடைய கருத்து. அதனால் நம்மள்கிட்ட எந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இளைஞர்கள் அவர்களும் ஒரு அணி அமைக்க வேண்டும். மகளிர்களும் இந்த முதுகுளத்தூர் வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராமத்தில் உள்ள மகளிர்களும் ஒன்று சேர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு நம் இன்னும் வருங்காலங்களில் நம்ம தேவேந்திரகுல உறவுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றை தலைவரை தேர்ந்தெடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.